வணக்கம். மெட்ரோ மிரர் செய்திகள். கல்முனை மாநகர சபையில் வாசிப்பு மாத பரிசளிப்பு விழா. செய்தி ஆசிரியர் அஸ்லம் எஸ் மௌலானா, செய்திகள் வாசிப்பவர் ஏ.எல். அன்சார். இனி விரிவான செய்திகள். கல்முனை மாநகர சபை நிர்வாகத்தின் கீழ் உள்ள 4 பொது நூலகங்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த தேசிய வாசிப்பு மாத பரிசளிப்பு விழா நேற்று திங்கட்கிழமை மாநகர சபை கேட்போர் கூடத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கல்முனை மாநகர சபை ஆணையாளர் ATM Rafi அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்ததுடன் கணக்காளர் ASM Manasir Ahsan, உள்ளூராட்சி உதவியாளர் சர்ஜுன் தாரிக் அலி, பிரதம முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் என் பரமேஸ்வரவர்மன், அபிவிருத்தி உத்தியோகத்தர் AM Dilip Naushad, நூலகர்களான ASM Mushtaq, AC Hariza Sameem, AHM Taufiq, SMR Aminuddin உட்பட நூலக உதவியாளர்கள், பொறுப்பாசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது வாசிப்பின் முக்கியத்துவம் பற்றி தினகரன் வாரமஞ்சரியின் ஆசிரியர் கானா குணராசா ஆற்றிய சிறப்புரை ஒளிபரப்பப்பட்டதுடன் 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய வாசிப்பு மாத போட்டிகளில் வெற்றியீட்டிய பாடசாலை மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசில்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அத்துடன் நூலகங்களை சிறந்த முறையில் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருகின்ற வாசகர்கள் பலர் இதன்போது நினைவு சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டதுடன் கல்முனை மாநகர சபை ஆணையாளர் ATM Rafi அவர்களின் சேவைகளை பாராட்டி 4 நூலகர்களும் இணைந்து பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர்.